zee tamilஇன் saregamapa நிகழ்ச்சியில் ஆறு பேர் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். இவர்களில் யார் முதல் பரிசை பெற்று அறுபது லட்சம் வீடை அடைவார்கள் என்பது குறித்ததே இந்த பதிவு. இலங்கையைச் சேர்ந்த சபேசன் இனிமையான குழைவான குரலுக்கு சொந்தக்காரர். இவர் மேடை நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் ஆகியவற்றில் பங்கேற்ற பட்டறிவு கொண்டவர்.
ஆருயிரே ஆருயிரே அன்பே உன்.
கடலூரைச் சேர்ந்த பவித்ரா கணவனை இழந்த மூன்றாவது மாதத்தில் தன்னுடைய வருத்தத்திலிருந்து மீள்வதற்காக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று வருகிறார். இவருடைய வெற்றி இவருடைய வாழ்வில் பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும்.
சந்தன சந்தன மல்லி வாசம் தேன் சிந்தது சிந்தது இப்போதான்.
கரூரைச் சேர்ந்தவர் சின்னு என்கின்ற செந்தமிழன். இவருடைய கம்பீரமான குரலும் உச்சத்தில் இவர் பாடும் திறமையும் இவரின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊர் என்ன?
அடுத்து வருகிறார் சுசாந்திகா. இவர் நுட்பமாக பாடுவதில் வல்லவர். நடுவர்களின் ஆதரவோடு இவர் வெற்றியை அடைவார் என்பது பொதுமக்களின் கருத்து.
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன்.
கேரளாவைச் சேர்ந்த ஸ்ரீஹரி குரல் வளமும் திறமையும் ஒருங்கே கொண்ட பாடகர். இவர் கேரளாவில் ஒரு பாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளார்.
தில்லானா தில்லானா நீ தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா.
கர்நாடகாவைச் சேர்ந்த சிவானி மேற்கத்திய பாடல்களை பாடுவதில் வல்லவர். ஒரே மாதிரியான பாடல்களை திரும்ப திரும்ப பாடுகிறார் என்பது இவர் மீது இருக்கும் குற்றச்சாட்டு.
வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வருங்க.
சபேசன், சின்னு என்கின்ற செந்தமிழன், பவித்ரா ஆகிய மூவரில் ஒருவருக்கு முதல் பரிசை வெல்ல வாய்ப்புள்ளது. இது போன்ற பதிவிற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.